வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடியை பாதுகாப்புத்துறை செயலர் திரு ராஜேஷ்குமார் சிங் இன்று புதுதில்லியில் சந்தித்து பேசினார். தீவிரவாதத்திற்கு ஆதரவாக யார் பேசினாலும் அவர்கள் தனிமைப்படுத்தப்பட வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். நெல்லையில் முப்பத்து மூன்று கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வரும் பொருணை அருங்காட்சியகப் பணிகள் ஆகஸ்ட் மாதத்திற்குள் நிறைவடையும் என்று மாநில அமைச்சர் திரு ஏ வ வேலு கூறியுள்ளார். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. யூரோ கோப்பை ஜூனியர் ஜூடோ போட்டியில் இந்தியாவின் லிஷாங் தெம் நுங்ஷித்தோய் சானு தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடியை பாதுகாப்புத்துறை செயலர் திரு ராஜேஷ்குமார் சிங் இன்று புதுதில்லியில் சந்தித்து பேசினார். இதனைத் தொடர்ந்து தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல், உள்துறை செயலர் திரு கோவிந்த் மோகன் ஆகியோருடனும் பிரதமர் ஆலோசனை மேற்கொண்டார். பெஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தை அடுத்து பிரதமர் திரு நரேந்திர மோடி முப்படைகளின் தளபதிகளோடு ஆலோசனை நடத்திய நிலையில் தற்போது இந்த சந்திப்புகள் நடைபெற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதற்கிடையே மனித குலத்திற்கு எதிரான தீவிரவாதத்தை வேரறுப்போம் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், பெஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றதை சுட்டிக்காட்டினார். தீவிரவாதத்திற்கு ஆதரவாக யார் பேசினாலும் அவர்கள் தனிமைப்படுத்தப்பட வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். தீவிரவாதத்தின் ஆணிவேராக செயல்படும் பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்டியே ஆக வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். தமிழகத்தில் சட்டத்திற்கு புறம்பாக தங்கியுள்ள பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் நாடுகளைச் சேர்ந்தவர்களை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். ராணுவத்தின் மீதும் தேச பாதுகாப்பு குறித்தும் விஷமத்தனமான வதந்திகளை பரப்பும் நபர்கள் மீது தமிழக காவல்துறை கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திரு எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் பெஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தை கண்டித்து பிஜேபி சார்பில் மாநிலம் முழுவதும் இன்று நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டங்களில் அக்கட்சியின் மூத்த தலைவர்கள் பங்கேற்றனர். வக்ஃப் திருத்த சட்டம் தொடர்பாக காங்கிரஸ் தவறான தகவல்களை பரப்பி வருவதாக மத்திய அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் குற்றம் சாட்டியுள்ளார். இன்று புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், இந்த திருத்த சட்டத்திற்கான மசோதா நாடாளுமன்றத்தில் கொண்டுவரப்பட்டபோது அது தொடர்பாக எந்தவொரு உறுதியான கருத்தையும் காங்கிரஸ் தெரிவிக்கவில்லை என்றார். சிறுபான்மையினர் நலன்களை பாதுகாப்பதில் மத்திய அரசு உறுதியுடன் இருப்பதாகவும் திரு பூபேந்தர் யாதவ் கூறினார்.
நெல்லையில் முப்பத்து மூன்று கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வரும் பொருணை அருங்காட்சியகப் பணிகள் ஆகஸ்ட் மாதத்திற்குள் நிறைவடையும் என்று பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு எ வ வேலு கூறியுள்ளார். இன்று இப்பணிகளை ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
ஆதிச்சநல்லூர், சிவகளை, கொற்கை ஆகிய இடங்களிலே கண்டெடுக்கப்பட்ட அந்த பொருட்களை காட்சிப்படுத்த வேண்டும் என்பதற்காக திருநெல்வேலி ஒட்டியிருக்கிற நம்முடைய இந்த பகுதியில் முப்பத்தி மூணு கோடி ரூபாயில கொற்கை, சிவகளை, ஆதிச்சநல்லூர் கண்டெடுக்கப்பட்ட பொருளை பொருணை என்கிற ஒரு அற்புதமான ஒரு அகழ்வாய்வு செய்யப்பட்ட பொருள்களை காட்சிப்படுத்துவதற்காக அடிக்கல் நாட்டினார்கள். இந்த பணிகள் நாங்கள் எண்ணிய அளவுக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் வந்து போவதற்குரிய வசதிகளை ஏற்படுத்தி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலும், அதே போன்று பல்வேறு சுற்றுலா பயணிகள் பெரும்பான்மையானவர்கள் நம்முடைய பொருணையிலே வந்து இந்த காட்சி பொருட்களை பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வகையில் இந்த கட்டடப் பணிகள்லாம் முடிந்த உடனேயே ஆகஸ்ட் மாதத்துக்குள் முழுமையாக இந்த பணி முடிந்து இதை திறந்து வைப்பார் அப்படின்றத மகிழ்ச்சியான செய்தி உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்கிறேன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தென்னிந்திய பகுதிகளில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி முதல் தென்காசி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட வட உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை ஆறாம் தேதியன்று கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு பொதுவாக இயல்பாகவும், ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடும்.
மிஸ் கூவாகம் நிகழ்ச்சி விழுப்புரத்தில் வரும் பனிரெண்டாம் தேதி நடைபெறவுள்ளதாக தென்னிந்திய திருநங்கை கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் அருணா கூறியுள்ளார். இன்று விழுப்புரத்தில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தென்னிந்திய திருநங்கை கூட்டமைப்பு வந்து பிரம்மாண்டமான ஏற்பாடோட வருகிற பனிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை அன்று வந்து மிஸ் குவாகம் நிகழ்வினுடைய முதல் பகுதி வந்து கே கே ரோட்ல இருக்கிற ஆஞ்சநேய மஹால்ல நடைபெறுகிறது. மிஸ் குவாகத்திற்கான இறுதி சுற்று வந்து புதிய பஸ் நிலையம் இருக்கிற தளபதி திடல்ல மாலை ஏழு மணில இருந்து ஒன்பதரை மணி வரைக்கும் நடக்குது நிகழ்ச்சிகள். இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய திரை நட்சத்திரங்கள், சின்ன திரை நட்சத்திரங்கள், அரசியல் பிரமுகர்கள் இவங்க எல்லாருமே கலந்துக்கிறாங்க. தொடர்ந்து பதினொன்னு, பன்னிரெண்டு, பதிமூணு மூன்று நாள் நிகழ்வுகளும் உலக அரங்கில் இருக்கிற அனைத்து திருநங்கை அமைப்புகளும் மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, மற்றபடி வந்து அனைத்து நாடுகள்ல இருந்தும் வராங்க. இந்தியாவினுடைய பல மாநிலங்கள்ல திருநங்கைகள் கலந்துக்கிறாங்க. இதை அனைத்தையும் வந்து தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பு வந்து ஒருங்கிணைச்சு வழிநடத்துறாங்க.
மாவட்டச் செய்திகள். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் துணை மின் நிலைய கோட்ட அலுவலகம் மற்றும் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தை மாநில அமைச்சர் Thiru K K S S R Ramachandran இன்று திறந்து வைத்தார். தருமபுரி பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் புதிய வழித்தடங்களில் பேருந்து சேவைகளை மாநில அமைச்சர் Thiru M R K Panneerselvam இன்று தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே அங்கன்வாடி மையத்தில் மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் இன்று ஆய்வு மேற்கொண்டார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் விவசாயிகள் மற்றும் மண்பாண்ட தொழிலாளர்கள் ஏரியிலிருந்து இலவசமாக மண் எடுக்க இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என்று ஆட்சியர் திருமதி சந்திரகலா கேட்டுக் கொண்டுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் நாள் கூட்டத்தில் ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் பங்கேற்று அரசின் நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருநங்கைகளுக்கான சிறப்பு குறைதீர் முகாம் ஆட்சியர் திருமதி அருணா தலைமையில் இன்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். யூரோ கோப்பை ஜூனியர் ஜூடோ போட்டியில் இந்தியாவின் லிஷாங் தெம் நுங்ஷித்தோய் சானு தங்கப்பதக்கம் வென்றார். இஸ்தான்புல்லில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். தேசிய ஜூனியர் ஜிம்னாஸ்டிக் போட்டியில் தமிழகத்தின் ஓஷியானா ரெனி தாமஸ் வெண்கலப் பதக்கம் வென்றார். புனேயில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். பீகாரில் நடைபெற்று வரும் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளின் இரண்டாம் நாளான இன்று மகளிர் கால்பந்து போட்டியில் தமிழகம் இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் பீகாரை வென்றது. ஒருநாள் மற்றும் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசைப் பட்டியலில் இந்தியா தொடர்ந்து முதலிடத்தில் நீடிக்கிறது. சர்வதேச கிரிக்கெட் குழுமம் வெளியிட்டுள்ள வருடாந்திர தரவரிசைப் பட்டியலில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெஸ்ட் போட்டிகளுக்கான தரவரிசைப் பட்டியலில் இந்தியா நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்ற ஐந்தாவது மற்றும் இறுதி டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா நூற்று இரண்டு ரன் வித்தியாசத்தில் இலங்கையை வென்றது. பெங்களூருவில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று தொன்னூறு ரன் எடுத்தது. நூற்று தொன்னூற்று ஒரு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் பேட் செய்த இலங்கை பதினைந்து புள்ளி ஒரு ஓவரில் எண்பத்தி எட்டு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. ஐந்து போட்டிகளைக் கொண்ட இந்த தொடரை அனைத்து ஆட்டங்களிலும் வெற்றி பெற்று இந்தியா கைப்பற்றியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடியை பாதுகாப்புத்துறை செயலர் திரு ராஜேஷ்குமார் சிங் இன்று புதுதில்லியில் சந்தித்து பேசினார்.
தீவிரவாதத்திற்கு ஆதரவாக யார் பேசினாலும் அவர்கள் தனிமைப்படுத்தப்பட வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். நெல்லையில் முப்பத்து மூன்று கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வரும் பொருணை அருங்காட்சியகப் பணிகள் ஆகஸ்ட் மாதத்திற்குள் நிறைவடையும் என்று மாநில அமைச்சர் திரு ஏ வ வேலு கூறியுள்ளார். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. யூரோ கோப்பை ஜூனியர் ஜூடோ போட்டியில் இந்தியாவின் லிஷாங்தெம் நுங்ஷிதோய் சானு தங்கப்பதக்கம் வென்றார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.